ஹாய், ஹலோ, நான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். ஆட்டோமொபைல் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக? பட் ஆனால் இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வந்து கடந்த இருபது வருடங்களாக வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மேல் நோக்கிய ஒரு வள வளர்ச்சி பாதையில் தான் போயிட்டே இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ அதுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்ருக்கிற ஒரு ஒரு தருணத்தில் இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன்ஸ் என்ன அப்படின்ற பல விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இந்த ப்ரெசன்டேஷனில் என்னென்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இந்தியன் மார்க்கெட் லீடர் வந்து எங்கே இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலவரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது ஒரு இந்தியன் லக்ஸுரி பிராண்ட், அது வந்து ஒரு குளோபலாக போன ஒரு பிராண்டு, அவங்களுடைய நிலவரம் இன்றைக்கி என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதே மாதிரி உலகத்திலே பெரிய காருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அது எந்த ஊர், அது எந்த நாடு, அதே மாதிரி அவங்க வந்து இன்றைக்கி எந்த எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி மற்ற பிராண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கார் கம்பெனியில் மற்ற பிராண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, மற்ற நாடுகள்லாம் என்ன செய்யுது, இந்த கார் மேனுஃபேக்சரிங் இந்த இதை பற்றி பேசக்குள்ள அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் கடைசியாக வந்து இப்போ இந்த இந்த இண்டஸ்ட்ரி வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஏன் இதை நம்ம முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்ய போகிறவங்க இல்லை ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம் இதில். சரி வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியன் மார்க்கெட் லீடர் எல்லாருக்குமே தெரியும் வந்து மாருதி சுசுக்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செக்மெண்ட்லேயும் வந்து அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் அவ் அவ்வளோ பெரிய ம கம்பெனிக்கு, அதாவது வந்து அவ்வளோ பெரிய ஒரு மார்க்கெட் லீடராக இருக்கிற மா மாருதி சுசுக்கிக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பெரிய அளவில் வந்து ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. அதாவது வந்து போன குவார்ட்டரில், அதாவது வந்து டிசம்பர் முடிஞ்ச இந்த க காலாண்டில் பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் அவங்களுடைய லாபம் வந்து குறைஞ்சிருக்கு. அது வந்து கடந்த அஞ்சு வருஷத்தில் பார்க்காத அளவுக்கு ஒரு சரிவாக இருக்குது. இது இது வந்து ஒரு பெரிய ஒன் ஆஃப் ஈவெண்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா எப்பயோ ஒரு வாட்டி அப்படி நடந்துச்சுன்னா வந்து சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து அது சரியாயிடும் அப்படின்றத பார்க்கலாம். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி குவார்ட்டர், செகண்ட் குவார்ட்டர் பார்த்திங்கன்னா, அதாவது வந்து செப்டம்பர் காலாண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படின்ற அளவில் அவங்க லாபம் ஈட்டியிருந்தாங்க. ஆனால் டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு தான் வந்து அவங்களால லாபம் ஈட்ட முடிஞ்சிருக்கு. இந்த கியூ கியூ டூ குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைமாக வந்து ஒரு நாலு வருஷத்தில் அவங்களுடைய குவார்ட்டர்லி ப்ராஃபிட்ஸ் வந்து கம்மியாகுது அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ கியூ த்ரீ வந்து அதை விட மோசமாக இருக்குது. பட் ஆனால் கம்பெனி இப்போ என்ன சொல்கிறாங்க, இது வந்து எப்பயுமே வந்து அந்த ப்ரீ எலெக்ஷன் இயர் இருக்குல்ல, அதாவது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வருடம் வந்து இதே மாதிரி தான் வந்து கொஞ்சம் சேல்ஸ் வந்து டவுன் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு பேக் பண்ணுறதுக்கு டேட்டாவும் அவங்க கொடுக்குறாங்க. சரி ஓகே, அது நம்ம கம்பெனி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க, that is fine.
மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி அவங்களுடைய எக்ஸ்போர்ட் கூட வந்து eight point five percent decline ஆயிருக்கு. அதாவது ஏன் இது வந்து டிக்ளைன் ஆயிருக்கு? இந்தியாவில் தான் வந்து அவங்களுக்கு எலெக்ஷன் வருது. இந்தியன் டேட்டா படி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வருடங்களில் எலெக்ஷன் நடக்குதோ அந்த டைமில் வந்து கம்மியாகுது. சரி, ஓகே, அக்செப்டபுள். பட் ஆனால் ஏன் எக்ஸ்போர்ட்ஸ் ஏன் டிக்ளைன் ஆயிருக்கு? அதுதான் வந்து ரியாலிட்டி. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் வந்து குளோபல் மார்க்கெட்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஸ்லோ டவுன் நடந்துகிட்ருக்கு. பெரிய அளவுக்கு வந்து கார் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வாங்குறது இல்லை. அதாவது வந்து கன்சம்ஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. ஓகே, இது வந்து இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு மார்க்கெட் லீடரை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இப்போ இன் மார்க்கெட் லீடருக்கே இந்த நிலைமை அப்படின்னா இப்போ மற்ற கம்பெனிஸுக்கெலாம் எப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்றது நீங்களே பார்த்துக்கலாம். இதை சொல்லக்குள்ள இந்தியாஸ் டாட்டாவை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. அதுவும் இப்போ ரீசெண்டாக வந்து பெரிய அளவில் வந்து அவங்களுடைய ஷேர் ப்ரைஸஸ்லாம் இறங்குச்சு. அதுக்கு பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து அவங்க ரெண்டாயிரத்தி எட்டில் அக்வயர் பண்ணாங்க. அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு பெரிய மார்க்கெட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டில் வந்து சைனா தான் வந்து அவங்களுக்கான பெரிய ஒரு சந்தையாக இருக்குது. அந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து அவங்களால வந்து சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. அதனால கிட்டத்தட்ட நாலு பில்லியன் டாலர் வந்து அவங்க வந்து நஷ்டத்தை சந்திச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊர் காசில் ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஏழாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து அவங்க இழப்பை சந்திச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு கார்ப்பரேட் வரலாறுலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொன்னால், அதுவும் ஒரு காலாண்டு இழப்பு அப்படின்னா இதுதான் வந்து ஒரு பெரிய இழப்பு அப்படின்றது கண்கூடாக நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் இதுக்கும் இதுக்கும் இருக்கிற கோரிலேஷன் பாருங்களேன். இவங்க வந்து சேல்ஸ் வந்து இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, ப்ரீ எலெக்ஷன் இயரில் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் எலெக்ஷன் இயரில் திரும்ப இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இங்கே ஏன் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் சேல்ஸ் கம்மியாச்சு, அதுவும் சைனாவில் ஏன் கம்மியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வேறு ரீசன்ஸ்லாம் இருக்குது. எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா வந்து இப்போ யூஎஸ்லேருந்து யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் வந்து அந்த ட்ரேட் வார்ஸ் நடந்துகிட்ருக்குல்ல. அதாவது வந்து எந்த பொருள் ஏற்றுமதி பண்ணாலும் இறக்குமதி பண்ணாலும் நாங்கள் வந்து இவ்வளோ டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு யூஎஸும், அதே மாதிரி சைனா உங்களுடைய ப்ராடக்ட்டும் நாங்களும் டேக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு இவங்களும் மாற்றி மாற்றி போடுறதுனால ஒரு பெரிய ஒரு சுணக்கம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த டேக்ஸ் போட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நூறுரூபா இருக்கிற ஒரு பொருள் வந்து இரநூறுபாய் கொடுத்து யாரும் வாங்க மாட்டாங்க. அது எப்போ முடியும் அப்படின்றது தான் எல்லாரோடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்கும், கரெக்டாக? ஸோ அதே மாதிரியான ஒரு ப்ராப்ளம் தான் வந்து கடந்த ஒரு வருடமாக போயிட்டுருக்கு. இது எப்போ முடியும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு சில ஃபேக்டர்ஸ் தான் நான் சொல்கிறேன். பட் ஆனால் இதை தாண்டி இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஓவரால் குளோபல் கன்சம்ஷனே வந்து கம்மியாக இருக்குது. ஓகே, அப்புறம் இதனால் டாட்டாஸ் இந்த அளவுக்கு பெரிய அடி வாங்கினதுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யூகேல தான் அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் இருக்குது. ஓகே, அவங்க வந்து இதனால் ஆறாயிரம் பேரை நாங்கள் வந்து வேலையை விட்டு அனுப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு அடி தான் அவங்களுக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரெக்சிட் கூட இதுக்கான ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்றது நிறைய அனலிஸ்ட்ஸ்லாம் வந்து அதையுமே வந்து சொல்கிறாங்க.
ஓகே, அடுத்தது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிக்கஸ்ட் கார் மார்க்கெட் எது அப்படின்னு நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். டெஃபினட்டாக அது வந்து சைனா தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மக்கள் தொகையை இந்தியாவை தாண்டிலும் ஒரு ஜாஸ்தியான ஒரு மக்கள் தொகை இருக்குது. அதே மாதிரி பர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு சொல்லப்படுற தனி மனித வருமானம் ஈட்டும் திறன் வந்து அங்கே ஜாஸ்தியாகவே இருக்குது. அவங்களுடைய போன வருஷத்துடைய கார் சேல்ஸ் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மில்லியன் யூனிட்ஸ் அவங்களால வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சேல்ஸ் நடந்திருக்கு. அது வந்து ஒரு மூணு சதவீதம் வந்து கம்மியாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முந்தைய ஆண்டை கம்பேர் பண்ணக்குள்ள ஒரு மூணு சதவீதம் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட மூணு கோடி கார்கள் வந்து தயாரித்து அது வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இது இதுன்னா அவ்வளோ சூப்பராக இல்லை வந்து அது வந்து அந்தளவுக்கு ஒர்ஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஒரு வேர்ஸான ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து பார்க்கக்குள்ள சைனாவுடைய அந்த கார் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அந்த அந்த இண்டஸ்ட்ரி வந்து இது வரைக்கும் ஒரு இறக்கத்தை சந்திச்சதே கிடையாது. வருஷா வருஷம் அவங்க வந்து அவங்க விற்கிற காரு உடைய எண்ணிக்கை வந்து ஏறிக்கிட்டே தான் போயிருக்கு. எந்த வருடமும் வந்து இறங்கினதே கிடையாது. பட் ஆனால் இந்த வருடம் வந்து பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. அதாவது வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து டவுன் அப்படின்னு சொல்கிறதே தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இது வரையும் யாரும் பார்க்காத ஒரு இறக்கம் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி ஒரு சில ஏஜென்சிஸ், சைனாவுடைய கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாமே என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, China now predicts its full year passenger auto sales will post their first annual decline in thirty years அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்தோம், இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு வருடங்கள் இல்லாத அளவுக்கு ஒரு வீழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இன்னும் முப்பது வருடங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு கம்மியான ஒரு நில நிலைமை மாறப்போகுது அப்படின்றது சைனாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து it's a very obvious situation. இது மாதிரி வந்து குளோபலாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அன்சர்டனாக இருக்குது. அதே மாதிரி டெக்ஸினும் வந்து அதாவது வந்து ஆட்டோமோட்டிவ் எடுக்கக்குள்ளே வந்து அந்த டெக்னாலஜி ஸ்பேஸ் பார்க்கக்குள்ளே அதுவுமே வந்து நிறையா மாற்றங்களை சந்திச்சிட்ருக்கு அப்படின்றது இது இதுலேருந்து நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது மற்ற பிராண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் மற்ற நாடுகள்லாம் மற்ற நாடுகளில் இருக்கிற மற்ற கம்பெனிஸ்லாம் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஹோண்டாக்கு வந்து ஸ்விண்டனில் ஒரு பிளான்ட் இருக்குது. ஓகே, ஒரு கார் மேனுஃபேக்சரிங் பிளான்ட். அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து டீசல் பேஸ்ட் இன்ஜின்ஸ்லாம் வந்து அவங்க வந்து அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் யூனிட்டை பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷமாகவே வந்து சேல்ஸ் வந்து கம்மியாகிட்டே இருக்குது. ஓவராலாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன என்ன சேல்ஸ் பண்ணாங்களோ இப்போ வந்து அதில் பாதி அளவுக்கு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு டேட்டா இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து இப்போ ஏன் அதை வந்து ஷட் டவுன் பண்ணணும்? இத்தனை வருஷங்களாக வந்து சேல்ஸ் வந்து போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் உடனே ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக இல்லை, கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் ஏன் இப்போ தான் வந்து அதை ஷட் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷின் கேட்கணும். லாஜிக்கலாக ஒரு கொஷின் தான் அது. அதை யோசிக்கக்குள்ளே அவங்களே வந்து க்ளீனாக சொல்கிறாங்க. போன வருடம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து we are committed to staying in Swindon அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் போன மாதம் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து எக்ஸிட் பண்ண போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே கம்ப்ளீட்டாக பிளான்ட்டை ஷட் டவுன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது எதை காமிக்குது அப்படின்னா பிரெக்சிட்டோடைய அந்த ஃபியர்ஸ் இருக்குல்ல, அதாவது வந்து பிரெக்சிட் வந்து நோ டீல் பிரெக்சிட் மாதிரி அவங்க வந்து போனாங்க அப்படின்னா அதனால் வந்து அந்த ட்ரேட் இம்பேக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அதனால அவங்க வந்து ஷட் டவுன் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அதை அனலிஸ்டில் என்ன சொல்கிறாங்க, இல்லை அவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அம் ஐம்பது சதவீதம் வந்து அவங்களுடைய சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, இதுதான் காரணம், அவங்களுடைய பொருளாதார நிலைமை வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை, அதுதான் வந்து அவங்களுடைய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ ஹோண்டா வந்து ஜப்பான் கம்பெனி ந நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. ஆனால் அவங்க அதோட நிற்கலை. இப்போ இதை ஷட் டவுன் பண்ணாங்க, இதில் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து வேலை இழப்பு ஆக போகுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து இப்போ இயூ கூட வந்து ஒரு பிக்கஸ்ட் டீல் வந்து ஒன்று சைன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ட்ரேட் டீல் தான் சைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ இங்கிலாந்து, அதாவது வந்து லண்டன் வந்து வெளியே போக போகுது. இப்போ மற்ற நாடுகள் இருக்குல்ல யூரோப்பியன் யூனியனில், அங்கே அவங்க கூட நேராக போயிட்டு ஒரு பொருளாதார இந்த இது சைன் பண்ணிக்கிறாங்க. அதாவது என்னென்னா, நாங்கள் அனுப்புகிற இந்த கார் ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஜீரோ பர்சன்ட் இருக்குது. அதனால் அவங்களுடைய பிளான்ட்டை வந்து ஜப்பான்லேயே வந்து மாற்ற போகிறதா வந்து ஒரு பேச்சு இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து நிசான், இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சண்டர்லேண்ட் அப்படின்னு ஒரு திரும்பவும் வந்து யூகேலேயே ஒரு இடம் இருக்குது. அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரெயில் அப்படின்னு ஒரு எஸ்யூவி கார் இருக்குது. அந்த பிளான்ட் வந்து அங்கே வந்து கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருந்தாங்க. இப்போ அவங்களுமே வந்து அந்த பிளானை வந்து இல்லை, நாங்கள் இனிமேல் நாங்கள் வந்து இந்த ஐடியாவுக்கு நாங்கள் we are not going forward அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணமும் பிரெக்சிட்டாக இருக்கக்கூடும் அப்படின்றதும் நிறைய பேருடைய ஒரு ஒரு எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஜென்ரல் மோட்டார்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஜென்ரல் மோட்டார்ஸ் கம்பெனி வந்து ஒஷாவா பிளான்ட் அப்படின்னு ஒரு ஒரு பிளான்ட் இருக்குது, எங்கே கனடாவில் இருக்குது. அவங்களுமே வந்து ஷட் டவுன் பண்ணுறாங்க. அதில் ஏன் ஷட் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிற ரீசன்ஸ் வந்து நாங்கள் வந்து எலக்ட்ரிஃபை எலக்ட்ரிக் கார்ஸை ப்ரொடக்ட் ப்ரொ ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம், அதே மாதிரி ஆட்டோனோமஸை நோக்கி நான் எங்களுடைய அடுத்த கட்டம் நகர்வு இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ரீசன்ஸ்லாம் சொல்கிறாங்க அவங்க. இதில் முக்கியமாக நம்ம இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரி எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக எலக்ட்ரிக் தான். இனிமேல் வந்து ஆட்டோமேஷன் தான், டிரைவர்லெஸ் கார்ஸ் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. பட் ஆனால் எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அந்த பிஎஸ் ஃபோர்லேருந்து பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. இது ஒரு பக்கம். அதே மாதிரி dependence on petrol and diesel வந்து கம்மியாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இதனால தான் வந்து ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ்லாம் வரணும் அப்படின்னு வந்து இண்டஸ்ட்ரி ஒரு பக்கம் லாபி பண்ணிட்டு இருந்தாலும், ஏன்னா வந்து பெட்ரோல் டீசலுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்குள்ள அதில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ண கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க, அதனால இதுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்கணும், அதுக்கும் ஒரு ஒரு மார்க்கெட் இருக்கணும் அப்படின்றதுனால ஹைப்ரிட் கார்ஸ்லாம் வந்து வர வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனால் கவர்மெண்ட்டுடைய லாங் டேர்ம் விஷன் என்னவா இருக்குது அப்படின்னா, எலக்ட்ரிக் கார்ஸ் தான் இனிமேல் ரோட்டில் போகணும் அப்படின்றது தான் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியோடைய ஒரு விருப்பமாக இருக்குது. இது அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ எப் எப்போ அந்த நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து நம்ம வந்து அதை சொல்ல முடியும். ஏன் அது வந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோண்டா நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த இடத்துல வந்து அவங்க இங்கே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்விண்டன் பிளான்ட்டை ஷட் டவுன் பண்ணிவிட்டு இயூ கூட போய்ட்டு ஒரு டீல் சைன் பண்ணி ஜப்பான்லேயே ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. பட் ஆனால் ஜப்பானில் இருக்கிற ஒரு பிளான்ட்டாக அவங்க ஷட் டவுன் பண்ணுறாங்க. ஆச்சரியமாக இல்லை? சயாமா பிளான்ட் அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல அந்த பிளான்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ண போகிறாங்க. அதை வந்து என்னவா பண்ண போகிறாங்கன்னா, கன்சாலிடேஷன் பண்ணுறாங்க. அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை ஒரு நாலஞ்சு இடத்துல இருக்கிற ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை எல்லாத்தையும் கட் ஷார்ட் பண்ணிவிட்டு, மீனிங் அவங்களுடைய காஸ்ட்டை கட் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல முக்கியமான ரெண்டு மூணு இடத்துல மட்டும் அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன் பண்ணி அக்ராஸ் the வேர்ல்டுக்கு அக்ராஸ் the world வந்து அவங்களுடைய கார்ஸ் வந்து ஷிப் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஐடியா. அப்போ இன்னொரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அவங்களால வந்து இந்த எலக்ட்ரிக் டுவர்ட்ஸ் எலக்ட்ரிக் வந்து அவங்களால மூவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் அவங்க வந்து ரொம்ப நம்புகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி ஜிஎம் வந்து இங்கே ஷட் டவுன் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அவங்க சொல்கிற ரீசன்ஸுமே வந்து நாங்கள் வந்து எலக்ட்ரிக்கை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் வந்து ஆட்டோனோமஸ் வெஹிக்கிள்ஸை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான ஆர்என்டி வேலைகளில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்ரல் மோட்டார்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா வந்து ஆட்டோமேஷன், அதாவது வந்து இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் ஆட்டோமேஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம வந்து நம்மளுடைய ரோடில் நம்ம வந்து ஒரு ஆட்டோமேட்டட் ஒரு கார் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அடுத்த பத்து வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்க தான் போகுது. நான் இப்போ சொல்கிறது த்ரீ இயர்ஸ் சொல்கிறேன், அது ஜாஸ்தி ஆனால் கூட இன்னொரு டென் இயர்ஸ்க்குள்ளே நம்மளால் இந்த ஒரு மாற்றத்தை நம்ம இதில் பார்க்க தான் போகிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் வந்து அங்கே ஐ சிம்பிளில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோ நான் வந்து லிங்க் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நிறையா பேருக்கு. இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அதாவது வந்து இது மாதிரி ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா நான் எனக்கு வந்து வேலை இருக்குமா இல்லையா அப்படின்றது நிறைய கேள்விகள் இருக்கும், கரெக்டாக? ஸோ அது முன்கூட்டியே உங்களுக்கு அந்த ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு யோசனையும் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். பட் ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு போக போகுது, ஆனால் வந்து உருவாகவும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு மூவாயிரம் ஜாப்ஸ் வந்து ஆக்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூவாயிரம் பேர் வேலையை விட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் பேருக்கு தான் வந்து வேலையை திரும்ப கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அதுவும் அதே நபர்களுக்கு திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவுமே கிடையாது. அப்போ யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா கோடர்ஸ். அதாவது வந்து இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நோக்கி தான் வந்து இண்டஸ்ட்ரி வந்து போயிட்டுருக்கு. எல்லா இண்டஸ்ட்ரியுமே அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்க இருக்கிறதுனால இந்த ட இன்ஜினியர்ஸுக்கும் கோ கோடிங் நல்லா தெரிஞ்ச ஆளுகளுக்கு மட்டும்தான் இந்த ஆயிரம் வேலையும் அவங்களுக்காக போக போகுது. அதுவும் வந்து டெவலப்பிங் கண்ட்ரீஸில் இருக்கிற அந்த ஸ்கில் செட் இருக்கிற ஆளுங்களுக்கு போகும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது.
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்க, இல்லை இந்த இண்டஸ்ட்ரியை நம்பி வேலை செய்கிற ஆளுங்க என்ன பண்ண போகிறாங்க, இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு கடன் கொடுத்தவங்க என்ன பண்ண போகிறாங்க, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இது எல்லாமே வந்து இன்னும் பத்து வருஷத்தில் நிறைய புது கம்பெனிஸ் வந்து பெரிய இடத்துக்கு வளரும். அதே மாதிரி பெரிய இன்றைக்கி மார்க்கெட் லீடராக இருக்கிற நிறையா கம்பெனிஸ் வந்து இர்ரெலவெண்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இர்ரெலவெண்ட் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அதோடைய மார்க்கெட் ஷேர் வந்து படிப்படியாக லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தை அவங்க வந்து எம்ப்ரேஸ் பண்ணலைன்னா டெஃபினட்டாக வந்து யாராக இருந்தாலும் தோற்று போயிடுவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ யோசிங்க, நல்ல முடிவு எடுங்க. ஹோப் இது வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இது smart and foolish channel. நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.